சதய நட்சத்திரம்னானே நிறைய பேருக்கு தெரியும். ராஜராஜ சோழன் பிறந்த நட்சத்திரம், யமதர்மர் பிறந்த நட்சத்திரம், இதெல்லாம் வந்து சதயத்துக்கு உண்டான சிறப்பு. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, சதய நட்சத்திரம் ராகு நட்சத்திரம், ராகுனா ஃப்ராடு, ராகுனா போதைக்கு அடிமை. ஆனால் 27 நட்சத்திரத்துல திருவாதிரை, சுவாதி, சதயம் இதில் பிறந்தவங்க அவங்களோட ஜென்மத்தில் இருக்கக்கூடிய, அதாவது என் வம்சாவளியில் வீடு இல்லைங்க, சொந்த வீட்டில் வாழ்ந்ததில்லை, என் வம்சாவளியில் யாருமே படித்ததில்லை, என் வம்சாவளியில் யாருமே டாக்டர் இல்லை, அதாவது இல்லாத ஒன்றை பேர் புகழோடு உட்காரக்கூடிய நட்சத்திரம்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். அதில் இந்த சதய நட்சத்திரம் வந்து தன்னுடைய இமேஜை காப்பாற்றிக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ செய்வாங்க. அதுதான் சதயத்தில் இருக்கக்கூடிய சீக்ரெட். இப்போ இந்த சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிறீங்களேன், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மடம் வைக்கக்கூடியவர்கள், நிறைய ஆசிரமம் வைக்கக்கூடியவங்க, ஸ்கூல் கட்டி பாடம் சொல்லித்தரக்கூடியவங்க, டியூஷன் இன்ஸ்டியூட்டே நல்லா பெருசாக ஓப்பன் பண்ணி உட்காரக்கூடியவங்க, நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் டீச் பண்ணுறது, ஆன்லைனில் ஒரு விளம்பரப்படுத்துகிறாங்க, ஆன்லைன் மீடியா இதுலலாம் ஃபேமஸ் ஆகக்கூடியவங்க வந்து சதய நட்சத்திரம் 1ஆம் பாதம். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சதய நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க அப்படின்னு எடுக்கும்போது ஒரு சிலருக்கு காதல் பிரேக்கப் ஆகுறதுலையும் சரி, காதல் திருமணத்துக்கு பிறகு அது விவாகரத்தில் முடிக்கிறதும் இந்த சதயம் 1ஆம் பாதம். இதில் அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். அதே போல் சதயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூதாதையர்னு வருங்க. சதய நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க உங்கள் வீட்டிலனா உங்களோட மூதாதையருடைய ரீபர்த் தான் அதுன்றதையும் தாராளமாக எழுதி வச்சுக்கோங்க. தாத்தா மாதிரியே பண்ணுறான் பாரு, அந்த காலத்தில் எங்கள் அப்பா வேட்டைக்கு போகிற மாதிரியே எல்லாத்தையும் இது பண்ணுறான் பாரு, பரப்பி வச்சு அட்டகாசம் பண்ணுறான், சொல் பேச்சு கேட்க மாட்றான், இப்போவே பிடிவாதம் இருக்கு அவங்க தாத்தா மாதிரி பாட்டி மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது சதயம். அடுத்தது வந்து சதயம் 2ஆம் பாதம். நான் சொல்கிறது தான் கரெக்டு, வேற யாரும் பேசாதீங்க, நீங்கள் பேசுறதெல்லாம் தப்பு, உங்களுக்கு தெரியாமல் பேசுகிறீங்க, புரியல உங்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடியவங்க சதயம் 2. ஏன்னா சதயம் 2ன்னு சொல்லும்போது நவாம்சத்தில் மகர வீடு வந்துடுங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் ஹைப்பராக ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க சதயம் 2. இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து பார்த்திங்கன்னா தாயாகவே மாறிடுவாங்க. இவர் இப்படி தாங்க பண்ணுவாங்க, இவர் இப்படி தாங்க பண்ணுவாங்க, ஆனால் நல்ல குணம் இருக்குங்க, உங்களை ஒரு நல்லா புரிஞ்சிக்கிட்ட லைஃப் பார்ட்னர் தான் வருவாங்க.